Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஈவினிங்க்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். மார்னிங் வந்து பிள்ளைங்க சாப்பிடாததுக்கு ஒரு மார்னிங் டிஃபனாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக் பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம். என்ன ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இது எல்லாமே அப்படி சக்காயிரும் பாருங்க, லைட்டாக அப்படி 2 நிமிஷத்துலேயே எல்லாமே உள்ளே வந்து உறிஞ்சிரும். உறிஞ்சதுக்கப்புறமா அதுக்கு முன்னால் நான் வந்து 2 முட்டையை மட்டும் இந்த மாதிரி அவிச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டும் முட்டையும் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்களேன், இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். தண்ணியை வடிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக வடிச்சுக்கோங்க. லைட்டாக இன்னும் கூட தண்ணி ஊற்றணும் லைட்டாக. இப்போ இது நல்லா ஊற வச்சு அந்த ப்ரெட்டை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. முட்டையை வந்து நம்ம 2 ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். பாயில் பண்ண முட்டையையே நம்ம இது கூட போட போகிறோம். அதுக்கு முன்னால் இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சின்ன வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு 2 ஸ்பூன் போதும். இப்போ நம்ம வந்து காரத்துக்கு தனி மிளகாய் தூள் போட போகிறோம். நீங்கள் வந்து அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி போட்டாலும் ஓகே தான், 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ நான் காரத்துக்கு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக தனியாத்தூளும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரிலாம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இன்னும் என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக கரம் மசாலா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே நான் அந்த ஜிஞ்சரும் கார்லிக்கும் பேஸ்ட் வேணால் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து என்கிட்ட பவுட்ரு இருக்கிறதுனால கார்லிக் பவுடர் இருந்து பாருங்கள், ஜிஞ்சர் பவுடரும் கார்லிக் பவுடரும் நான் வச்சுருக்கேன். ஸோ கால் கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பவுட்ரு இருக்கிறதுனால நான் போடுறேன், கொஞ்சம் போட்டுக்கோங்க. கூடவே கார்லிக் பவுடர் என்கிட்ட இருக்கிறதுனால அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த 2 முட்டையும் இது கூட ஆட் பண்ண போகிறோம். இது அதுக்கு முன்னால் என்ன செய்யலாம், எல்லாத்தையும் ஒரு பெரட்டு. இப்போ நீங்கள் வந்து இது கூட கொத்தமல்லி எல்லாம் இருந்தால் கொத்தமல்லியையும் சேர்த்துக்கோங்க. பாருங்க, ஃபஸ்ட்டில் இதை போட்டு நல்லா ஒரு பிசைஞ்சு எடுத்துட்டு கடைசியாக முட்டையை நம்ம வந்து துருவி போடலாம். இப்போ நான் தண்ணி எதுவும் ஊற்றலை, ஏன்னா நமக்கு ப்ரெட்டில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி தானே வச்சுருக்கோம் கொஞ்சம். அதனால் அதே வந்து உங்களுக்கு அந்த தண்ணியை உங்களுக்கு தாராளமாக போதும். இப்போ எந்த தண்ணி நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா. இப்போ நம்ம வந்து கையை கழுவிட்டு இந்த எக்கை வந்து என்ன பண்ண போகிறோன்னு பாருங்களேன். இந்த துருவல் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய்லாம் துருவல், அதில் துருவி நம்ம போட போகிறோம். கொஞ்சம் கையை கழுவிக்கலாம். முதல்ல இந்த 2 முட்டையும் இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே நான் வந்து பாயில் பண்ணிட்டேன். ஸோ இந்த துருவல் வச்சு பாயில் பண்ண முட்டையை துருவும் போது இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு துருவிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையும் நல்லா வந்து துருவி எடுத்தாச்சு. இது கூட இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு இதை போட்டு நல்லா இந்த ப்ரெட்டு கூட ஒரு பெசரி பெசரிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி நான் பவுலில் போட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி ஒரு 2 பீஸ் ப்ரெட் எடுத்து மிக்சியில் போட்டு எடுத்துருக்கேன். அதே இதில் உள்ள ப்ரெட்டு தான். ப்ரெட் க்ரம்ஸ்னு கடையில் நீங்கள் வாங்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஓகே, இப்போ நம்ம வந்து உருட்டிட்டு அதுக்கு முன்னால் இந்த பேன் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், ரொம்ப வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியதில்லை. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போதும். இப்போ கொஞ்சமாக கையில் ஆயில் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, உருட்டிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் நம்ம போட்டு எடுத்து வச்சுட்டு ஆயிலில் நம்ம போட வேண்டியதான். ஆயிலை கொஞ்சம் சிம் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் பெருசாக வேணால் பெரிய சைஸாக தட்டிக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். போட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரெட் க்ரம்ஸில் ஃபுல்லாக நல்லா சுற்றி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டு எண்ணெயில் போட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து நல்லா பிள்ளைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. இதை வந்து சைடில் சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக நம்ம கூடிய செய்யக்கூடியதானே ஈவினிங் ஸ்நாக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மார்னிங் டிஃபனாக கூட உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரெண்டே ரெண்டு முட்டையை அவிச்சோமா வேலையை முடிச்சோமா ஆயிரும். இதை இப்படி பக்கத்தில் இப்படி வச்சுட்டு உருட்டிட்டு நல்லா சிம் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 இது போட்டிருக்கோம். ஒரு 3 வந்து இந்த பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்டதை நீங்கள் மாற்றி போடுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படாது உங்களுக்கு. ஸோ மெதுவாக நிதானமாக ஃபஸ்ட்டு போட்டதை மெதுவாக எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு இவன் கேமரா வச்சுட்டு நிற்கிறதுனால என்னால் பார்த்து திருப்ப முடியல. அவன் எனக்கு ஒரு டிஸ்டர்பாக வந்து நிற்கான். பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப போட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்காதீங்கண்ணே. இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா டீப்பாகவே உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த சைடு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம். அதில் கலர்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ வேறு மாதிரி கலர் வந்திருக்கு. ரொம்பவே அட்டாசமாக இருக்கும். 380 ரூபா மட்டும் தான். நல்லா வந்து உங்களுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். சாரிக்கு வந்து முந்தி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட முந்தி இந்த மாதிரி இருக்கும். ரன்னிங் ப்ளவுஸ் இதே மாதிரி வரும். இதில் ஒரு 7 கலர்ஸ் நம்ம அவைலபிளாக இருக்குது. வெறும் 380 ரூபா மட்டும்தான்.
வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆனால் பேமெண்ட் மட்டும் உடனே கொடுக்குறதா இருந்தால் ஓகே, இருக்குது நாங்கள் அவைலபிள்னு சொன்ன உடனே பேமெண்ட் பண்ணிங்கன்னா ஓகே. இல்லை நீங்கள் பிறகு பேமெண்ட் பண்ணுவீங்கன்னா ஓகே, நீங்கள் வெயிட் பண்ணி பண்ணுறதா இருந்தால் அவைலபிள் இருக்கான்னு திரும்ப ஒரு தடவை கேளுங்க. இருக்குது நீங்கள் அனுப்புங்க பைசா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அமௌண்ட்டை பே பண்ணுங்க. ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்க, இப்போ நான் ஸ்டவ்வை வெறும் சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஹையில் வச்சுருக்கேங்க. அப்படியே சிம்லேயே வச்சு அப்படி ஒரு நல்ல வாசனை வருது பாருங்க. இந்த டைமில் நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதை வந்து சாஸ் கூட வச்சு சாப்பிடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வந்துச்சு. வச்சு எடுத்துருங்க. இன்னும் ஒரு 3 இருக்குது, அதையும் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு அடுத்த பேட்ச் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஃபஸ்ட் பேட்ச் எடுத்தாச்சு, செகண்ட் பேட்ச் எடுத்தாச்சு. செம்ம சூப்பரான நமக்கு வந்து இது பிரெட் எக்கு கட்லெட்னு நம்ம சொல்லிக்கலாம். செம்மையாக இருக்கா? இப்போ அவ்வளோதான், நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். இப்போ நம்ம இதில் வந்து ஒன்று டேஸ்ட் பார்த்துலாம். ரெண்டு நான் எடுத்து வச்சாச்சு. ரொம்பவே சாஃப்டாக உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒன்று பிச்சு காமிக்கிட்டா, இதை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம பிள்ளைங்களோட, எனக்கும் இந்த சாஸ் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சொல்லவே வேண்டாம், ப்ரெட்டு எக்கு தான், ஆனியன் மற்ற மசாலா தான். நல்லா ஒரு 2-3 கொடுத்து ஒரு காஃபி கொடுங்க, பிள்ளைகளுக்கு ரொம்பவே பிடிச்சி இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. நானே ஒன்று ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அது சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.